அத்தியாயம் 467, அன்பு பாகம் 2. துரதிர்ஷ்டவசமாக தங்கள் மகளை பார்த்த சிறிது நேரத்திலேயே ஷெங்லிங்சின் மற்றும் அவரது மனைவி மீண்டும் எக்ஸார்சிஸ்ட் மலை பாதைக்கு திரும்ப வேண்டியிருந்தது. புனித போர் தொடங்கியதால் மகளைப் பற்றி மிகவும் வருத்தமாக இருந்தாலும் அவர்களின் கனமான பொறுப்புகளை புறக்கணிக்க முடியவில்லை. ஹாப்சென், நீ இங்க இருக்கியா? கையேர் அருகிலுள்ள அறையின் முன் நின்று மெதுவாக கதவை தட்டினாள். இப்போது அவளது நினைவுகள் புதிதாக திரும்பியிருந்தன, அவளது உணர்ச்சிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த சில நாட்களாக ஹாப்சென் மற்றும் மற்றவர்களின் உறுதியான ஆறுதல்களாலும் அவளது பெற்றோர்கள் மற்றும் தாத்தாவின் அக்கறையாலும் அவள் படிப்படியாக அமைதியடைந்தாள். எல்லாவற்றையும் அவள் இன்னும் நினைவு கூறவில்லை, கடந்தவை மாற்ற முடியாதவை, ஆனால் அவள் அதை மெதுவாக கடந்து வந்தாள். கடந்த 2 நாட்களாக அவளது மனநிலை முழுமையாக மீண்டு வந்திருந்தது. அறையில் ஹாப்சனின் பழக்கமான குரல் பதிலளிக்கவில்லை. தட்டிய பிறகு உள்ளே சென்று பார்த்தபோது யாரும் இல்லை என்பது உறுதியானது. இது அவளுக்கு விசித்திரமாக தோன்றியது. பொதுவாக ஹாப்சன் தனது அறையில் பயிற்சி செய்து கொண்டிருப்பான். மனதை அமைதிப்படுத்திய பிறகு அவள் சமீபத்திய விஷயங்களைப் பற்றி நிறைய யோசித்தாள். ஹாப்சன் இங்கு தற்காலிகமாக தங்கியிருந்தாலும் அவனும் அவனது குழுவினரும் நிச்சயமற்ற தன்மையில் இருந்தனர். அவளது நினைவுகள் இழந்த பிறகு அவளுடன் அதிக நேரம் செலவழித்தவன் ஹாப்சென். அவன் அவளை மிகவும் கவனமாக பராமரித்தான். அவர்களுக்கிடையே நடந்தவை இன்னும் நினைவில்லை என்றாலும் அவள் ஒரு பெண், அவளுக்கே உரிய உணர்ச்சிகள் இருந்தன. காலம் செல்ல செல்ல நினைவு இழந்த நிலையிலும் அவள் ஹாப்சனை ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினாள். இப்போது ஹாப்சன் அவள் கையை பிடிக்கும்போது அவள் வெட்கப்படாமல் இருந்தாள், எதிர்ப்பும் காட்டவில்லை. இத்தனை நாட்களாக அவளுக்காக தியாகம் செய்தவன் அவனே. இப்போது இப்படி ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்க அவனை ஆறுதல் செய்ய வேண்டியவள் அவள்தான். இதை உணர்ந்த கையேர் ஹாப்சனை தேடி அவனது அறைக்கு வந்தாள். ஆனால் அவன் இல்லை. கோயில் கூட்டணி அந்த விஷயத்தில் முடிவு எடுத்திருக்குமா? இதை நினைத்தவுடன் கையேர் மிகவும் பதற்றமடைந்தாள். விவரிக்க முடியாத வலியால் தாக்கப்பட்டு மூச்சு ஒழுங்கற்றதாக உணர்ந்தாள். ஆனால் அவன் என்னிடம் ஒன்றும் சொல்லாமல் போயிருக்க மாட்டானே. இல்லை, அவன் அப்படி விடமாட்டான். எளிமையாகச் சொன்னால் அவள் கவலையில் குருடாகிவிட்டாள். கையேர் கவனிக்கவில்லை, ஆனால் அறியாமலேயே ஹாப்சன் ஏற்கனவே நினைவு இழந்த அவளுக்கு முக்கியமான இடத்தை பிடித்திருந்தான். கையேர், என்ன செய்யற? இந்த கேள்வி அவளுக்கு எழுப்பப்பட்டது. திரும்பி பார்த்தபோது சென் இங்கேர் அருகிலுள்ள அறையிலிருந்து வெளியே வந்து ஆர்வமாக அவளை பார்த்தாள். ஒரு மீட்பரை கண்டவளைப் போல கையேர் சென் இங்கேரிடம் சென்று, இங்கேர், ஹாப்சனை பற்றி தெரியுமா? அவனை பார்த்தியா? ஏன் அவன் அறையில் இல்லை? சென் இங்கேர் இன்னும் குழப்பத்துடன், நிச்சயமாக அவன் இப்போது அறையில் இல்லை. உனக்காக சாப்பாடு தயார் செய்யறான். நாங்க திரும்பி வந்ததிலிருந்து நீ சாப்பிடற எல்லாமே பாஸ் கையால் செய்யப்பட்டதுதான், இது உனக்கு தெரியாதா?
அவளது உடல் முழுவதும் ஒரு விவரிக்க முடியாத உணர்வால் நடுங்கியது. அவளது உடலின் ஒவ்வொரு துளையும் தளர்ந்தது போல உணர்ந்தாள். முந்தைய கவலைகள் எல்லாம் காணாமல் போயின. பதிலாக அவனை பற்றிய அக்கறையும் உஷ்ணமும் நிரம்பியது. அவளது கண்கள் திடீரென சிவந்தன. அவன் எனக்காக சாப்பாடு தயார் செய்கிறானா? கூட்டணியால் எந்நேரமும் கைவிடப்படலாம் என்ற நிலையில் நினைத்து பார்த்தால், நான் அவனுக்கு சாப்பாடு செய்ய வேண்டும், அவன் இல்லை. அவளது முகபாவத்தை பார்த்த சென் இனேர் கையருக்கு இது தெரியாது என்பதை உறுதி செய்து தன் பொறாமையை மறைக்கவில்லை. கையேர், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. உனக்கு தெரியுமா? நீ உன் நினைவுகளை மீட்டெடுத்த அடுத்த நாள் பாஸ் சொன்னான், உன் மனநிலை நிலையற்றதா இருக்கு, உனக்கு நல்ல சாப்பாடு செய்து கொடுத்தா உனக்கு நல்லா இருக்கும்னு. பின்னர் அவன் சொன்னான். இதைச் சொல்லும்போது சென் இங்கேர் திடீரென நிறுத்தினாள். கையேரின் மந்தமான பார்வை திடீரென பிரகாசமானது. வேற என்ன சொன்னான்? சென் இங்கேரின் கண்கள் சற்று சிவந்தன. அவன் சொன்னான், எதிர்காலத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு மறுபடி கிடைக்காமல் போகலாம். உன்னோடு இருக்கும் நேரத்தை அவன் மதிக்க விரும்பறான், ஏன்னா அவனால் உனக்கு செய்ய முடிஞ்சது இதுதான். ஒரு மின்னல் போல கையேர் திடீரென சென் இங்கேரின் பார்வையிலிருந்து மறைந்தாள். அவள் மறைந்த இடத்தில் இருந்த நிழலை பார்த்து சென் இங்கேர் ஒரு பெருமூச்சு விட்டு உரக்க பேசினாள். கையேர், நீ உண்மையிலேயே நல்ல அதிர்ஷ்டம் பெற்றவள். ஒரு நாள் அந்த பையன் என்னை பாஸ் உன்னை நடத்தற மாதிரி நடத்தினால் நான் இறந்தாலும் ஏற்றுக்கொள்வேன். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் அலுவலக அரண்மனையில் பல சமையலறைகள் இருந்தன. ஒரு சிறிய சமையலறையில் ஹாப்சன் வேலை செய்து கொண்டிருந்தான். இந்த சமையலறை சிறியது, ஹாப்சனின் கோரிக்கையின் பேரில் கடந்த சில நாட்களாக அவனுக்காக மட்டும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்போது அவன் அடுப்பில் விறகு சேர்த்து கவனமாக கலனின் நிலையை பார்த்தான். காற்றில் இனிமையான வாசனை நிரம்பியிருந்தது. ஒரு குறிப்பிடத்தக்க மணமும் கலந்திருந்தது. கலனில் 3 பறக்கும் டிராகன்கள் இருந்தன. இவை உண்மையான டிராகன்கள் இல்லை, ஆனால் மிகவும் புஷ்டியான பறவைகள், மந்திர மிருகங்களாக கூட வகைப்படுத்தப்படவில்லை. நாள் புதிதாகத் தொடங்கியதும் ஹாப்சன் 3 பறக்கும் டிராகன்களை பிடித்து அவற்றை சூப் செய்ய தயார் செய்தான். அவ்வப்போது நெருப்பை அதிகரித்து சூப்பின் மணத்தை முகர்ந்து எந்த பிரச்சினையும் இல்லை என்பதை உறுதி செய்த பிறகு மற்ற உணவுகளை கவனித்தான். சிறு வயதில் வீட்டுப் பொறுப்பை ஏற்ற ஒரு ஏழை பையனாக ஹாப்சன் 6 வயதில் தனது தாயுடன் சமையல் கற்கத் தொடங்கினான். அவனுக்கு இந்த துறையில் சிறப்பான திறமை இல்லை என்றாலும் சுவை குறைவாக இருக்கவில்லை. முன்பு தனது தாய்க்காக காட்டு மூலிகைகளால் செய்யப்பட்ட சூப்பை அவனே தயார் செய்தவன். இப்போதைய அவனது வாழ்க்கை நிலைமைகள் முன்பு இருந்தவற்றுடன் ஒப்பிட முடியாதவை. கூட்டணி முடிவு எடுப்பதற்கு முன்பு ஹாப்சன் தான் ஆசைப்பட்ட சில விஷயங்களை செய்ய விரும்பினான்.
இந்த நேரத்தில் எதிர்பாராதவிதமாக அவனது எண்ணங்கள் அவனது பெற்றோரை நோக்கி அதிகம் செல்லவில்லை. ஏனெனில் அவன் தனது பிரச்சினைகளால் அவர்களை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. பல ஆண்டுகளாக அவர்களைச் சந்திக்காதவனாக அவன் அவர்களுக்காக மனதில் மட்டும் பிரார்த்தனை செய்தான். தற்போதைக்கு பயிற்சி செய்வது அவனது மிகப்பெரிய ஆசையாக இல்லை. கூட்டணி அவனை டிமான் காட் எம்பரருக்கு ஒப்படைக்க முடிவு செய்தால் இன்னும் கொஞ்சம் பயிற்சி செய்து என்ன பயன்? அவனால் இவ்வளவு குறுகிய காலத்தில் அவனை வெல்லும் வலிமையை பெற முடியாது. எனவே அவன் விரும்பியது கையருக்கு ஏதாவது செய்வது மட்டுமே. வயது ஏற ஏற ஹாப்சனுக்கு 18 வயது ஆகப்போகிறது என்பது புரிந்தது. கையரை நோக்கி அவன் உணர்ந்தது வெறும் பிடித்தம் மட்டுமல்ல, ஆணும் பெண்ணும் இடையே மட்டுமே இருக்கக்கூடிய காதல். ஏனெனில் கையரை பற்றி நினைக்கும்போதெல்லாம் அவள் விரும்புவதை நிறைவேற்றுவதே அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. கையரின் நினைவு இழப்பு அவனுக்கு மிகவும் வேதனையான அனுபவமாக இருந்தது. எதிர்காலம் நிச்சயமற்றது, அதை பற்றி அவன் நினைக்க விரும்பவில்லை. அவளுடன் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று மட்டுமே விரும்பினான். ஒவ்வொரு நாளும் அவளை பார்ப்பதும் அவளுக்கு ஏதாவது செய்வதும் போதுமானதாக இருந்தது. கையேர் சமையலறை கதவின் பின்னால் அமைதியாக நின்றாள். மெதுவாக அருகில் சென்று பரபரப்பாக வேலை செய்யும் ஹாப்சனை பார்த்தாள். சுத்தமான வெள்ளை ஆப்ரனை அணிந்து அவன் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தான். இப்போது அவன் ஒரு இளம் சமையல்காரனைப் போலத் தோன்றினான். டிமான் ஹண்ட் ஸ்குவாட் கேப்டனின் பிரமாண்டம் எதுவும் இல்லை. அறியாமலே கையேரின் பார்வை மங்கலானது. அவளது இதயம் கடுமையாக குத்தப்பட்டது போல உணர்ந்தாள். தொண்டை அடைத்து ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. உணவு தயாரிக்கும் நடுவில் ஹாப்சனின் முகம் திடீரென நகர்ந்தது. அவனது வலது கை உயர்ந்து ஒரு தங்க ஒளியை வெளியிட்டு கதவை திறந்தது. கண்ணீரால் மங்கிய கையேரை நேருக்கு நேர் பார்த்தான். கையேர்! அவளை இங்கே பார்த்து ஹாப்சன் ஆச்சரியமடைந்தான். ஹாப்சன்! கையேர் திடீரென அவனை நோக்கி பாய்ந்து அவனது மார்பில் உரத்து அழுதாள். அவள் அழுவதற்கு காரணம் புரியாமல் ஹாப்சன் கையில் இருந்த காய்கறிகளையும் பனித்துளிகளையும் கீழே போட்டான். அவனது ஆடைகள் அழுக்காக இருந்தன. அவன் மெதுவாக அவளை தள்ள முயன்றான். முட்டாள், என்ன ஆச்சு உனக்கு? ஹாப்சன் மென்மையான குரலில் கேட்டான். அவளை முட்டாள் என்று அழைத்ததைக் கேட்டு அவளுக்கு உஷ்ணமாக உணர்ந்தது. முன்பு கையேர் அவனை இப்படித்தான் அழைப்பாள். அவன் அவளது தனிப்பட்ட முட்டாள். கையேர் அதற்கு பதிலளிக்கவில்லை. அவள் அழுதவாறு அவனை தழுவியதால் ஹாப்சன் உதவியற்றவனாக காய்கறி கத்தியை கீழே வைத்து இரு கைகளையும் அவள் முதுகில் வைத்து அவளை அணைத்தான். கையேரின் உடல் முன்பு போலவே மென்மையாக இருந்தது. ஆனால் வயது ஏற ஏற அவளது உடல் முன்பை விட இன்னும் மெலிந்திருந்தது.
இப்படி ஒரு மென்மையான பெண்ணை அணைத்தபோது ஹாப்சனுக்கு அமைதியாக உணர்ந்தான். ஆனால் இந்த உணர்வு முற்றிலும் முன்பு போல இல்லை. இப்போது அவளை மீண்டும் அணைக்க முடிந்தாலும் தற்போதைய கையேர் முழுமையாக குணமடையவில்லை என்பது அவனுக்கு தெரியும். இப்போது அவள் உணர்ச்சிவசப்பட்டிருந்தாள், முன்பு போல ஆழ்ந்த காதலில் இல்லை. ஆனால் இதுவும் நல்லதுதானே? ஹாப்சென், இந்த உலகில் உன்னைப் போல யாரும் எனக்கு நல்லவர் இல்லை. கையேர் தலையை உயர்த்தி ஹாப்சனிடம் இந்த வார்த்தைகளைச் சொன்னாள். ஹாப்சன் இதை கேட்டு சிரித்தான். அது உறுதி. நான் உனக்கு நல்லவனா இருக்கலைன்னா வேற யாருக்கு இருப்பேன்? நீ நல்லா ஆகிட்டா எனக்கு அதுவே முழு திருப்தி. கடந்த கால விஷயங்களை நினைவு கூற முயற்சி செய்யாதே. நேர்மையா சொல்லணும்னா அந்த நேரத்தில் நான் ரொம்ப பயந்துட்டேன். இப்போ நீ உன் நினைவுகளை மீட்டெடுக்கிறதை நான் உண்மையிலேயே விரும்பலை. ஏன்னா நினைவுகள் திரும்பினா அந்த வேதனையான நேரத்தை நீ நினைவு கூர்ந்துடுவே. கையேர் மெதுவாக தலையை அசைத்தாள். இல்லை, நான் நிச்சயமாக எல்லாவற்றையும் நினைவு கூறுவேன். ஏன்னா என் நினைவுகளில் நீ இருக்கிறாய். உன்னோடு இருந்த பழைய உணர்ச்சிகளை நான் உண்மையிலேயே நினைவு கூற விரும்புறேன். ஒருவேளை அந்த வேதனையான பிம்பங்களால்தான் உனக்கு என் மீது இருக்கும் உணர்வுகளை நான் புரிந்து கொள்ள விரும்புறேன்.